வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை. இன்னைக்கு நாம பாஸ்டர் John Kodiyil எழுதின தேவனுடைய ஐவகை திட்டம் அப்படிங்கிற ஒரு சின்ன கையேட்டை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்துட்டு படைப்புல ஆரம்பிச்சு எல்லாம் எப்படி புதுசாக்கப்படுங்கிற வரைக்கும் மனுஷங்களுக்கான கடவுளோட திட்டம் என்னன்னு ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவ பார்வையில சொல்லுது.
சரி, இது வந்து ஆசிரியரோட பல வருஷ பைபிள் ஆராய்ச்சி, அவரோட தனிப்பட்ட தேடலோட ஒரு தொகுப்பு மாதிரி இருக்குது இல்லையா?
ஆமாம், நம்ம நோக்கம் வந்து இதுல இருக்கிற முக்கியமான நிலைகளையும் கருத்துக்களையும் உங்களுக்காக ஆழமா பார்க்கறது.
சரி, வாங்க உள்ள போலாம்.
ம் இது ஒரு பெரிய இறையியல் வரைபடம்னே சொல்லலாம். இந்த கையேட்டோட பார்வையில கடவுள் மனுஷங்களோட ஒரு அஞ்சு முக்கிய கட்டங்கள்ல செயல்படுறாரு.
அஞ்சு கட்டங்களா? என்னென்ன அது?
படைப்பு, அப்புறம் மனுஷன் பாவம் செஞ்சது, அதாவது வீழ்ச்சி, அப்புறம் ஒரு வாக்குறுதி, மீட்பு, கடைசியா எல்லாத்தையும் சரி செஞ்சு புதுசாக்குறது, மீட்டெடுத்தல்னு சொல்லலாம்.
ஓகே. படைப்பு, வீழ்ச்சி, வாக்குறுதி, மீட்பு, மீட்டெடுத்தல்.
ஆமா, நாம இத பத்தி பேசும்போது இது இந்த குறிப்பிட்ட கையேட்டோட பார்வைங்கிறத மட்டும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். நாங்க வந்துட்டு இதை ஏத்துக்கிறோமோ இல்லையோங்கிறது இல்ல விஷயம்.
புரியுது. இதுல என்ன இருக்கோ அதை பத்தி தான் பேச போறோம்.
கரெக்ட். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரு முழு படத்தை கொடுக்க முயற்சி பண்ணுது.
சரி, அப்ப முதல் கட்டம் படைப்பு. இங்க தான் எல்லாம் ஆரம்பிக்குது. கடவுள் வானத்தையும் பூமியையும் படைச்சார் என்று இந்த கையேடு சொல்லுது.
ம் பைபிள் தான் கடவுளோட வார்த்தை. அதுதான் வாழ்க்கையோட பெரிய கேள்விகளுக்கு, நான் எங்கிருந்து வந்தேன், ஏன் இங்க இருக்கேன், எங்க போக போறேன் பதில் சொல்லுதுன்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அப்புறம் மனுஷனை பத்தி என்ன சொல்லுது? வெறும் உடம்பு மட்டுமா?
இல்ல, மனுஷனை வந்து ஆவி, ஆத்துமா, சரீரம்னு ஒரு முழுமையான ஆளா படைச்சதாகவும் தேவதூதர்களையும் படைச்சதாகவும் சொல்லியிருக்கு.
ஓ, தேவதூதர்கள். அதுல தான் லூசிஃபர், அதாவது சாத்தான் வரான் இல்லையா?
ஆமா, இங்கதான் இந்த கையேடு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தொடுது. ஏலோஹெம் அப்படிங்கிற எபிரேய வார்த்தை.
ம் ஏலோஹிம், அது கடவுளை குறிக்கிற வார்த்தை தானே பொதுவா?
ஆமா, ஆனா இந்த கையேடு என்ன சொல்லுதுன்னா, சில இடங்கள்ல இது தேவதூதர்கள் இல்லனா பரலோக சபையில இருக்கிற மத்த தெய்வீக நபர்களை குறிக்கவும் பயன்பட்டிருக்குன்னு விளக்குது. சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஒன்னு மாதிரி வசனங்களை வச்சு. ஓ, அப்படியா?
சரி.
அதே மாதிரி லூசிஃபர், அவன் ஒரு உயர்ந்த தேவதூதன், ஒரு கேரூப்னு சொல்லுது. ஆனா கடவுளுக்கு எதிரா கலகம் செஞ்சு விழுந்துட்டான்.
அவனோட கூட சில தூதர்களும் விழுந்தாங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா, மூன்றில் ஒரு பங்கு தூதர்கள் விழுந்ததா ஏசாயா பதினாலு, வெளிப்படுத்தல் பன்னெண்டு வசனங்களை வச்சு இந்த கையேடு விளக்குது.
இதுதான் வந்துட்டு பிரபஞ்சத்துல பாவம், எதிர்ப்பு இதெல்லாம் ஆரம்பிச்ச புள்ளி அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
படைப்பு நல்லா இருந்தாலும் அடுத்ததா மனுஷனோட வீழ்ச்சி வருது. ஆதாம் ஏவாள் கடவுள் சொன்னதை கேட்கல.
ஆமா, அந்த தடை செய்யப்பட்ட கனிய சாப்பிட்டாங்க. ஆதியாகமம் மூணாம் அதிகாரம். இதுதான் மனுஷனோட வீழ்ச்சிக்கு காரணம்னு இந்த கையேடு சொல்லுது.
இது சும்மா ஒரு பழத்தை சாப்பிட்ட விஷயம் இல்லையே.
கண்டிப்பா இல்ல. இது வந்து கடவுள் கிட்ட இருந்து நாங்க சுதந்திரமா இருக்கோம்னு அறிவிச்ச மாதிரி ஒரு பெரிய கலகம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அந்த வீழ்ச்சியோட விளைவுகள் ரொம்ப கடுமையா இருந்திருக்கும் போல.
ஆமா, ரொம்பவே. மனுஷன் அந்த நீதியான நிலையை இழந்தான். கடவுளோட உறவு துண்டிக்கப்பட்டுச்சு, பூமி சபிக்கப்பட்டுச்சு, அப்புறம் ஆவிக்குரிய மரணம், சரீர மரணம் ரெண்டுமே வந்துச்சு.
பன்னெண்டுல கூட வருமே, ஒரே மனுஷனால பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்துல பிரவேசித்தது போல.
கரெக்ட், அதேதான். இதுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான விஷயத்த இந்த கையேடு சுட்டி காட்டுது. ஆதாமும் ஏவாளும் அவங்க நிர்வாணத்தை மறைக்க இலைகளை வச்சு உடை செஞ்சாங்க இல்லையா?
ஆமா, ஆதியாகமம் மூணுல இருக்கு.
ஆனா கடவுள் என்ன செஞ்சாரு? தோலினாலான உடைய கொடுத்தாரு.
ஓ, தோலாலியா? அப்போ ஒரு மிருகம்
ஒரு மிருகம் பலியிடப்பட்டிருக்கணும். இதுதான் முதல் ரத்த பலின்னு இந்த ஆதாரம் சொல்லுது. பின்னாடி வரப்போற இயேசுவோட பலிக்கு ஒரு முன்னடையாள மாதிரி.
புரியுது. வீழ்ச்சிக்கு அப்புறம் நிலைமை இன்னும் மோசமா போச்சா?
ஆமா, மனுஷங்களோட பொல்லாப்பு பூமியில ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனாலதான் நோவா காலத்துல கடவுள் ஒரு பெரிய வெள்ளத்தால பூமியை அழிச்சாரு. ஆதியாகமம் ஆறு ஏழு.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஆனா இதுக்கு பின்னாடி இந்த கையேடு வேற ஏதாவது காரணம் சொல்லுதா? ம், சொல்லுது. இது இந்த கையேட்டோட ஒரு முக்கியமான பார்வை. ஆதியாகமம் ஆறு புள்ளி ஒன்னு நாலுல தேவபுத்திரர் மனுஷகுமார்த்திகளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டதா வருது. தேவபுத்திரர்னா
விழுந்து போன தேவதூதர்கள்னு இந்த கையேடு விளக்குது. அவங்க மனுஷ பெண்களோட சேர்ந்து நெஃபிலிம்கள்னு சொல்லப்படுற ஒரு கலப்பினத்தை உருவாக்குனாங்கன்னு சொல்லுது. ராட்சசர்கள்.
ஊ, நெஃபிலிம்கள். ஆமா, யூதா ஒன்னு புள்ளி ஆறுல கூட தங்கள் இடத்தை விட்டு போன தூதர்களை பத்தி இருக்கு. இது ஏன் முக்கியம்னா, இது வந்துட்டு வரப்போற மெசியாவோட வம்சவழியை கெடுக்க சாத்தான் செஞ்ச ஒரு முயற்சி அப்படின்னு இந்த கையேடு பாக்குது. அப்போ அந்த நெஃபிலிம்கள் வெள்ளத்துல அழிஞ்சு போயிட்டாங்களா? அவங்களோட ஆவி என்னாச்சு? இந்த கையேட்டோட பார்வை என்னன்னா, அவங்க உடம்பு அழிஞ்சாலும் அந்த உடம்பில்லாத ஆவிகள் பூமியில சுத்திக்கிட்டு தீராத ஆசைகளோட இருக்குன்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, வெள்ளத்துக்கு அப்புறமும் நெஃபிலிம்கள் இருந்தாங்கன்னு எண்ணாகமம் பதிமூணு புள்ளி மூணு மூணு சுட்டி காட்டுது. இது கொஞ்சம் வித்தியாசமான கருத்தா இருக்கே. சரி, வெள்ளத்துக்கு பிறகும் மனுஷங்க திருந்தலையா? பாபேல் கோபுரம் கதை வருமே.
ஆமா, நிம்ரோத்துங்கிற ஒருத்தரோட தலைமையில ஷின்னாருங்கிற இடத்துல எல்லாரும் ஒண்ணு கூடி வானம் வரைக்கும் போற ஒரு கோபுரத்தை கட்ட முயற்சி செஞ்சாங்க. ஆதியாகமம் பதினொன்னு.
இதுவும் கடவுளுக்கு எதிராக செஞ்சது தானே, தங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டாக்கணும்னு.
சரியா சொன்னீங்க. இது கடவுளுக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட கலகம். அதனால கடவுள் என்ன செஞ்சாரு? அவங்க பேசுற மொழிகளை குழப்பி உலகமெங்க சிதறடிச்சாரு.
அதனால தான் அந்த இடத்துக்கு பாபேல்னு பேர் வந்துச்சு. குழப்பம்னு அர்த்தம்.
ஆமா. இந்த சம்பவத்தை மனுஷங்க ஒண்ணு சேர்ந்து கடவுளுக்கு எதிரா செயல்படுறதுக்கு ஒரு உதாரணமா இந்த கையேடு பாக்குது. கடைசி காலத்துல வரப்போற மர்ம பாபிலோன் அமைப்புக்கு ஒரு முன்னறிவிப்பாவும் இருக்கலாம்னு சொல்லுது.
சரி, படைப்பு, வீழ்ச்சி ரெண்டும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன? கடவுள் அப்படியே விட்டுட்டாரா?
இல்ல இல்ல, அங்கதான் அடுத்த கட்டம் வருது. வாக்குறுதி. மனுஷன் விழுந்தாலும் கடவுள் ஒரு நம்பிக்கையை கொடுத்தார்.
பதினஞ்சு, அந்த ஸ்திரீயின் வித்து.
ஆமா, ஸ்திரீயின் வித்து. இது இயேசு கிறிஸ்துவை குறிக்குதுன்னு கையேடு சொல்லுது. சாத்தானோட தலைய நசுக்கும்னு கடவுள் சொன்னாரு. இதுதான் மீட்புக்கான கடவுளோட திட்டத்தோட ஆரம்பம்.
கடவுள் உடன்படிக்கைகள் மூலமாவும் செயற்படுறாருன்னு சொன்னீங்களே.
ஆமா, நோவா, ஆபிரகாம், மோசே இவங்களோட செஞ்ச உடன்படிக்கைகள் முக்கியமானது. ஆனா பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த கையேடு நல்லா விளக்குது.
பழைய உடன்படிக்கை மோசேயின் நியாயப்பிரமாணம்.
ஆமா, அது நிபந்தனைகளோட இருந்துச்சு. ஆனா ஜனங்க அதை கடைபிடிக்கல. அதனால எரேமியா முப்பத்தி ஒண்ணுல முன்னாடியே சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்து தன்னோட ரத்தம் மூலமா ஒரு புதிய உடன்படிக்கையை உண்டாக்கினார்.
இது பழையதை விட எப்படி வித்தியாசமானது?
இது நிபந்தனைகளை வச்சு இல்ல, கடவுளோட கிருபைய, அதாவது தகுதியே இல்லாத அன்பை வச்சு செயல்படுது. பழையது கல்லுல எழுதப்பட்டுச்சு, இது மனுஷங்களோட இதயத்திலே எழுதப்படுது. பாவங்களை மன்னிக்கிறதா கடவுள் வாக்கு கொடுக்கிறார்.
அப்போ இது ரொம்ப மேலானது.
கண்டிப்பா. எபிரேயர் எட்டு ரெண்டு கொரிந்தியர் மூணு வசனங்களை வச்சு இது ஜீவனையும் நீதியையும் கொண்டு வருது, இது ஆவியானவரோட செயல், நிரந்தரமானதுன்னு இந்த கையேடு சொல்லுது.
இந்த புதிய உடன்படிக்கையோட மையம் இயேசு கிறிஸ்து. அவர்தான் வாக்கு பண்ணப்பட்ட மேசியா, கடவுளோட மகன், மனுஷனா வந்த வார்த்தை.
சரியா சொன்னீங்க. அவரோட சிலுவை மரணம் தான் இதுல ரொம்ப முக்கியம். இந்த கையேடு அதோட நாலு முக்கிய அம்சங்களை சொல்லுது.
நாலு அம்சங்களா? என்னென்ன?
ஒன்னு, சிலுவையில கடவுள் தன்னோட வல்லமைய காட்டினார். ரெண்டு, தன்னோட அன்பை வெளிப்படுத்தினார். நம்ம மேல எவ்ளோ அன்பு வச்சிருக்காருன்னு காட்டுச்சு.
ம்.
ரோமர் ஐந்து எட்டுல கூட வருமே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் செய்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கரெக்ட். மூணாவது, நம்ம துக்கங்களை அவர் எடுத்துக்கிட்டார். நாலாவது, நம்ம பாவத்துக்கான தண்டனைய அவர் ஏத்துக்கிட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூணு இத பத்தி தெளிவா சொல்லுது.
நமக்காக அவர் பாடுபட்டார், தண்டனையை ஏத்துக்கிட்டார். ஆமா, கிறிஸ்துவின் ரத்தம்தான் பாவத்தை நீக்குது, அதாவது பாவ நிவிர்த்தி, அட்டோன்மெண்ட் தருது. லேவியராகமம் பதினேழு பதிமூணுல சொல்ற மாதிரி ரத்தம் தான் பாவ நிவிர்த்தி செய்து. ஒன்னு யோவான் ஒன்னு ஏழுலையும் இருக்கு. அவரோட உயிர்த்தெழுதல் அதுவும் முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். அவர் செத்து மூணாவது நாள் உயிரோடு எழுந்தது, அவர் சொன்னது உண்மை, அவர் கடவுளோட மகன்கிறத நிரூபிச்சது. இதுதான் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்குங்கிறதுக்கான அசைக்க முடியாத நம்பிக்கை.
நித்திய ஜீவன்னா சும்மா சாகாம இருக்கிறது இல்ல இல்ல அதுக்கும் மேல அது கடவுளை நெருக்கமா தெரிஞ்சுக்கிறது, அவரோட ஒரு தனிப்பட்ட உறவுல இருக்கிறதுன்னு யோவான் பதினேழு மூணு சொல்லுது.
சரி, அப்போ இந்த இரட்சிப்பை நாம எப்படி சொந்தமாக்கிக்க முடியும்? நம்மளோட நல்ல செயல்களாலையா?
இல்லவே இல்ல. இந்த கையேடு ரொம்ப தெளிவா சொல்லுது. இரட்சிப்புங்கிறது நாம செய்யற நல்ல காரியங்களால வர்றதில்ல, அது கடவுள் நமக்கு இலவசமா கொடுக்கிற பரிசு.
அப்புறம் எப்படி பெறுறது?
விசுவாசத்தால, நம்பிக்கையால. எபேசியர் ரெண்டு எட்டு ஒன்பது சொல்லுது. ரோமர் பத்து ஒன்பது இன்னும் தெளிவா சொல்லுது. கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இதுக்கு பேர் தான் மறுபடி பிறக்கிறது.
ஆமா, யோவான் மூணுல இயேசு சொன்ன மாதிரி கிறிஸ்து நம்ம உள்ள வந்து வாழும்போது நாம புது மனுஷங்களா மாறுறோம். இது ஒரு மதத்தை ஃபாலோ பண்றதில்ல, இயேசுங்கிற ஒரு நபரோட ஒரு உறவுல இருக்கிறது.
இந்த கையேட்டோட ஆசிரியர் கூட தன்னோட சொந்த அனுபவத்தை வச்சு இதை சொல்றதா படிச்சேன்.
ஆமா, அவரோட சாட்சியும் அதான் சொல்லுது. சரி, இந்த ரட்சிப்பு யூதர்களுக்கு மட்டும்தானா?
இல்லையே, அப்போஸ்தலன் பவுல் இதை பத்தி விளக்கியிருக்காரு ரோமர் பதினொன்னுல ஒட்ட வைத்தல் பத்தி.
கரெக்ட். அத கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு நல்ல ஒலிவ மரம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அவங்க நம்பாததுனால சில கிளைகள் யூதர்களை வெட்டி எடுத்துட்டாங்க.
யூதர்கள் இல்லாத மற்ற ஜனங்கள்
அவங்க காட்டு ஒலிவ மரத்தோட கிளைகள் மாதிரி. அவங்க இயேசுவை நம்பும்போது அந்த நல்ல ஒலிவ மரத்துல ஒட்ட வைக்கப்படுறாங்க.
அப்போ இப்போ எல்லாரும் ஒன்னா.
ஆமா, யூதரும் சரி யூதர் அல்லாதவங்களும் சரி கிறிஸ்துவுக்குள்ள ஒரே புது மனுஷனா ஒரே குடும்பமா இருக்காங்கன்னு எபேசியர் ரெண்டு சொல்லுது. இது வந்து புதிய உடன்படிக்கை உலகளாவியதுங்கிறத காட்டுது. படைப்பு, வீழ்ச்சி, வாக்குறுதி, மீட்பு, நாலு கட்டம் பார்த்தாச்சு. அஞ்சாவது கடைசி கட்டம் மீட்டெடுத்தல். எல்லாத்தையும் சரி செஞ்சு புதுசாக்குறது. இதுல உலகத்தோட முடிவை பத்தி வருமா?
ஆமா, உலகத்தோட முடிவை பத்தியும் பைபிள் சொல்லுது. இந்த கையேடு ஒரு குறிப்பிட்ட வரிசையில இதை நடக்கும்னு சொல்லுது. இது வந்து ப்ரீராத் ராப்சர் அப்படிங்கிற ஒரு இறையியல் பார்வைங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும்.
ப்ரீ ராத் ராப்சர் அதாவது கடவுளோட கோபத்துக்கு முன்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படுதல்.
ஆமா, இந்த ஆதாரத்தின்படி முதல்ல உபத்திரவ காலம், ட்ரிபுலேஷன் வரும். அப்போ ஆன்டிகிறிஸ்து வெளிப்படுவான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வெளிப்படுத்தல் ஆறு சொல்ற மாதிரி வானத்துல பெரிய அடையாளங்கள் தெரியும். சூரியன் கருக்கும், சந்திரன் ரத்தமா மாறும். இது ஆறாவது முத்திரை. இதுக்கப்புறம்தான் அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், ராப்சர் நடக்குமா?
ஆமா, கிறிஸ்துவ நம்புறவங்கள கடவுள் எடுத்துக்கொள்வார். எதுக்கு முன்னாடின்னா கடவுளோட கோபம் பூமி மேல ஊற்றப்படுறதுக்கு முன்னாடி. மத்தேயு இருபத்தி நாலு ஒன் தெஸ்லோனிக்கேயர் நாலு வசனங்களை இதுக்கு ஆதாரமா காட்டுது.
அப்போ நம்புறவங்கள கடவுள் தன்னோட கோபத்திலிருந்து காப்பாத்துவார்னு இந்த கையேடு சொல்லுது.
ஆமா, எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பூமியில இருக்கிற நம்பாதவங்க மேல கடவுளோட கோபம் ஊற்றப்படும். அதுதான் கர்த்தருடைய நாள், day of the Lord. One தெஸ்லோனிக்கேயர் five அதை பத்தி சொல்லுது. கடைசியில எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு உண்டுன்னு பைபிள் சொல்லுதே, எபிரேயர் நைன் பாயிண்ட் டூ செவன். ஆமா, நியாய தீர்ப்பு உண்டு. இந்த கையேடு ரெண்டு முக்கியமான நியாய தீர்ப்புகளை பிரிச்சு காட்டுது.
ரெண்டு நியாய தீர்ப்பா?
ஒன்னு கிறிஸ்துவ நம்புனவங்களுக்கானது, கிறிஸ்துவோட நியாயாசனத்துக்கு முன்னாடி. இங்க ரட்சிப்பு கேள்விக்குள்ளாக்கப்படாது. ஆனா அவங்க செஞ்ச காரியங்களுக்கு ஏத்த மாதிரி வெகுமதிகள், அதாவது கிரீடங்கள் கொடுக்கப்படும்.
கிரீடங்களா? என்ன மாதிரி கிரீடங்கள்? இந்த கையேடு அஞ்சு கிரீடங்களை குறிப்பிடுது. ஜீவ கிரீடம், அழிவில்லாத கிரீடம், மகிழ்ச்சியின் கிரீடம், நீதியின் கிரீடம், மகிமையின் கிரீடம்.
சரி, ரெண்டாவது நியாய தீர்ப்பு.
அது கிறிஸ்துவ நம்பாதவங்களுக்கானது. பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு வெளிப்படுத்தல் இருபதுல வருது. ஜீவ புஸ்தகத்துல பேர் இல்லாதவங்க அக்னி கடல்ல தள்ளப்படுவாங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
நியாய தீர்ப்புக்கு அப்புறம் என்ன நடக்கும்?
கிறிஸ்துவோட ரெண்டாவது வருகைக்கு பிறகு அவர் பூமியில ஆயிரம் வருஷம் அரசாழ்வார். வெளிப்படுத்தல் இருபது சொல்லுது. அப்போ சாத்தான் கட்டப்பட்டிருப்பான்.
ஆயிரம் வருஷம் முடிஞ்சதும்
சாத்தான் கொஞ்ச காலத்துக்கு விடப்படுவான். ஒரு கடைசி கலகம் நடக்கும், ஆனா அது தோற்கடிக்கப்படும். அதுக்கப்புறம் தான்
புதிய வானம் புதிய பூமி. ஆமா, கடவுள் இப்ப இருக்கிற வானத்தையும் பூமியும் மாத்தி புதிய வானத்தையும் புதிய பூமியும் உண்டாக்குவார். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்று. அங்க நீதி இருக்கும், நித்திய ஜீவன் இருக்கும், சாபம் இருக்காது, மரணமே இருக்காது.
அப்போ படைப்பின் நோக்கம் நிறைவேறுது.
சரியா சொன்னீங்க. இந்த இறையியல் கட்டமைப்பு கூடவே இந்த கையேட்டை எழுதின பாஸ்டர் John Kodiyil தன்னோட சொந்த அனுபவத்தையும் இதுல சேர்த்திருக்கார்.
ஆமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவர் வந்துட்டு கத்தோலிக்கரா பிறந்து அப்புறம் ஹிந்து மதம், இஸ்லாம்னு பல வழிகள்ல தேடி கடைசியா இயேசு கிறிஸ்து மூலமா தனிப்பட்ட முறையில மீட்பை கண்டுபிடிச்சதா சொல்றார்.
ஓ,
ரொம்ப கடுமையான ஒரு உடல்நல பிரச்சனையில இருந்தப்பவும் கடவுளோட குணமாக்குற வல்லமையிலையும் அவரோட திட்டத்திலையும் நம்பிக்கை வச்சதா சொல்றார். இது அவர் சொல்ற கருத்துக்களுக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை கொடுக்குது.
இந்த தேவனுடைய ஐவகை திட்டம்ங்கிற கையேற்றோட பார்வையில படைப்புல ஆரம்பிச்சு வீழ்ச்சி, வாக்குறுதி, மீட்பு, கடைசியா மீட்டெடுத்தல்னு அஞ்சு கட்டங்கள் வழியா கடவுள் மனுஷங்களோட செயல்படுறாருன்னு நம்ம பார்த்தோம்.
ஆமா, ஆதாமோட வீழ்ச்சியில ஆரம்பிச்சு புதிய வானம் புதிய பூமி வரைக்கும் ஒரு பெரிய விரிவான திட்டம்.
இயேசுவோட சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலும் தான் இதுக்கு மையமா இருக்கு. விசுவாசத்தால கிடைக்கிற ரட்சிப்பு, நித்திய ஜீவன், கடைசியில வெற்றி, இதெல்லாம் தான் முக்கிய செய்திகள்.
கண்டிப்பா. மறுபடியும் சொல்றோம், இது நாம பார்த்த இந்த குறிப்பிட்ட கையேட்டோட இறையியல் பார்வை. இந்த மாதிரி விஷயங்கள்ல பல கருத்துக்களும் விளக்கங்களும் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஆழமான கேள்விகள்.
ஆமா, இந்த கையேட்டுல ரோமர் எயிட் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி வசனங்களை வச்சு சொல்ற ஒரு கருத்தோட முடிக்கலாம். வாழ்வின் நடை. அதாவது ஒரு நபரை கடவுள் முன்னாடியே அறிஞ்சு ஃபோர்நியூ, அவரை முன்னாடியே தீர்மானிச்சு ப்ரீடெஸ்டைன்ட், அவரை கூப்பிட்டு கால்டு, அவரை நீதிமானாக்கி ஜஸ்டிஃபைடு, கடைசியா அவரை மகிமைப்படுத்துறார் குளோரிஃபைடு.
Hmm Foreknew, predestined, called, justified, glorified. அஞ்சு படிகள்.
ஆமா, இந்த அஞ்சு படிகளை கொண்ட திட்டம் உங்க சொந்த வாழ்க்கையோட நோக்கத்தை பத்தி எப்படி யோசிக்க வைக்குது? இது நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
நிச்சயமா. இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.